பொதுவாகவே பெண்களை பற்றிய ஆளாளுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்திலும். இந்த படத்துல 4 பசங்க நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். அதில் ஒவ்வொருத்தனுக்கும் பெண்களை பற்றிய தனித்தனியான அபிப்பிராயம் இருக்கிறது. அவர்களுக்குள் இருக்கும் அந்த பார்வைகளும் எண்ணங்களும் தான் கதையின் அடித்தளம். அந்த 4 பேர்ல கதாநாயகனாக காட்டப்படும் அந்த பையனுக்கும் ஒரு பெண்ணின் மீது ஈர்ப்பு ஏற்படுகிறது. அந்த பெண்ணை அவன் எப்படி அணுகுகிறான், அவளிடம் அவன் காட்டும் நடத்தை, அவனுக்குள் எழும் குழப்பங்கள், இதையெல்லாம் மையமாக வைத்து நகர்கிறது இந்த படத்தின் திரைக்கதை. இவனோட நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவனோட மனச குழப்புறாங்க, சூழ்நிலையை அவர்களுக்கே வசதியா திருப்புறாங்க. அந்த பொண்ணுகிட்ட இப்படி நடந்து பார், வேற மாதிரி பேசி பார்னு சொல்லி சொல்லி அவனோட எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கலக்கி விடுறாங்க. கடைசில இவங்க நினைச்சதெல்லாம் நடந்துச்சா, அல்லது அவன் நினைச்ச மாதிரி தான் பெண்கள் இருக்காங்களா அப்படிங்கிற அந்த முக்கியமான கேள்வியைத்தான் இந்த படம் மிக அழகாகவும் நுணுக்கமாகவும் முன்வைக்கிறது. இந்த எல்லாவற்றையும் அட்டகாசமாக திரையில் கொண்டு வந்திருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனரும் தயாரிப்பாளருமான மனசுரேந்தர். இந்த படத்துல வரும் அத்தனை கதாபாத்திரங்களும் ரொம்பவே யதார்த்தமாக நடித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கதாநாயகியின் அழகு, அவளின் பார்வை, அவள் காட்டும் மௌனங்கள் எல்லாமே மனசுல இப்ப வரைக்கும் நிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு படம் என்றால் நாம் பார்க்க உட்கார்ந்தபோது மட்டுமல்ல, கடைசியில் எழுந்து வரும்போதும் அந்த படம் நம்மை பாதிக்க வேண்டும். சில படங்கள் திரையரங்க வாசல் வரைக்கும் வரும், சில படங்கள் வீடு வரைக்கும் கூட தொடரும். அதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம். பாரதி ராஜாவின் பல படங்கள், அவர் தொடக்க படமான 16 வயதினிலே, முதல் மரியாதை, பாலாவின் சேது, பிதாமகன், செல்வராகவனின் காதல் கொண்டேன், செவஞ்சி ரெயின்போ காலனி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு படம் உங்களை ஏதாவது ஒரு வகையில் பாதிக்க வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த திரைப்படத்தின் அடையாளம். அந்த வகையில் இந்த மாயபிம்பம் மனதை இன்னும் பிசைந்து கொண்டே இருக்கிறது. சில காட்சிகள் இது நம்ப முடியாதேன்னு தோணினாலும் கிளைமேக்ஸ் அட்டகாசமாக அமைந்திருக்கிறது. நாம் நினைப்பது போல பெண்கள் இல்லை என்பதற்கு இந்த படம் ஒரு அழுத்தமான உதாரணமாக இருக்கிறது. உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ஒரு அருமையான திரைப்படம். தொடக்கத்திலேயே ஒரு நல்ல சஸ்பென்ஸோட ஆரம்பித்து என்ன நடக்குமோ, நாம் நினைச்சதுதான் நடந்துவிடுமோ அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பை திரைக்கதையில் அழகாக தொகுத்திருக்கிறார்கள். பின்னணி இசை கதை கேட்பதற்கே இன்னொரு உயிர் சேர்க்கிறது. இசையமைப்பாளர் அந்த இடங்களில் அட்டகாசப்படுத்தியிருக்கிறார். எடிட்டிங், ஒளிப்பதிவு எல்லாமே சரியான அளவில் கதையோட்டத்தை எங்கும் தடைப்படுத்தாமல் நம்மை கட்டி போடுகிறது. காரணம், திரைக்கதையோட்டம் நம்மை எங்கும் அசைய விடாமல் மிக நேர்த்தியாக நகர்கிறது. படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளருமான சுரேந்தர் இந்த படத்தில் தன் முழு கவனத்தையும் செலுத்தியிருக்கிறார். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். நேரம் கிடைத்தால் தவறவிடாதீர்கள். மாயபிம்பம் உண்மையிலேயே மனம் பறிக்கச் செய்யும் ஒரு காவியம்.